நீ மாமா பொண்ணை லவ் பண்றியா, ஷாலினை லவ் பண்றியா, இல்ல ஷாலின் உனக்கு ஃப்ரெண்டா, மாமா பொண்ணை கழட்டி விட்டுட்டியா அப்படின்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு.
TTF Vasan அவர் யாரை லவ் பண்ணுறேன்னு சொன்ன விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. கடந்த சில நாட்களாக Cooku with Comali Shalini Zoya TTF வாசனை பற்றி தான் சோஷியல் மீடியாவில் பேசும் பொருளாக மாறிட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு ஃபேன்ஸும் கேட்டுட்டு வராங்க. TTF Vasan பார்த்தீங்கன்னா பைக் ரைட் போகிற வீடியோவை சோஷியல் மீடியாவில் போட்டு பிரபலமானவர் நம்ம பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இவருக்கு இதனாலேயே பார்த்தீங்கன்னா பைக் ரைடர் ஃபாலோவர்ஸ் அதிகமான இருக்காங்க. ரீசெண்டாக கூட இவங்க ஒரு மூவியில் கூட நடிச்சிருந்தார். ஏதோ ஒரு சில காரணத்தினால அந்த படத்துலேருந்து பாதியில் நிறுத்திட்டாங்க. மேலும் Shalini Zoya Cooku with Comali வர இவர் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன இந்த பொண்ணு மரியாதை இல்லாமல் பேசுது அப்படின்ற மாதிரி கான்ட்ரவர்சி வந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய ஃபேமஸ் எதனால் அதிகப்படுத்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தமிழ ராஜமந்திரி அப்படின்ற ஒரு படம் நடிச்சிருந்தாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் பேசப்படலை. எப்போ இவங்க TTF வாசனை டேட் பண்ண ஆரம்பித்தாங்களோ இவங்க பயங்கரமாக வைரல் ஆகிட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்கடி மீட் பண்ணிக்கிறது, அதையெல்லாம் விளாக்ஸில் போடுறது அப்படின்ற மாதிரி ஜாலியாக ஃபன்னாக பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கு இடையில என்ன உறவு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அந்த உறவு அப்படியே ஃப்ளோவில் போகட்டும் விட்டுறலாமே அப்படின்னு சொல்ல, அவங்களோட ஷோரூமுக்கு இவங்க போக, இவங்களோட ஊருக்கு அவரு போக அப்படின்னு செம்மையாக காதல் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா இவங்க டேட் பண்ண ஆரம்பித்தாங்க. நெருக்கமான புகைப்படங்கள் எல்லாம் சோஷியல் மீடியாவில் வெளியாகி வைரல் ஆச்சு. TTF Vasan அண்ணா, ஜோயா அண்ணி அப்படின்ற மாதிரி இவங்க பேருக்கு நிறையா ஃபேன்ஸும் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோயா குக் வித் கோமாளி போக வாசன் ஒரு ரீசன் தான். ஸோ அந்த ஷோவில் நல்லா போயிட்டு இருந்த எல்லா போட்டியாளரும் எப்பவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டும் பிடிச்சிக்கிட்டும் இருப்பாங்க. திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Shalini Zoya ரசிகர்களை தாண்டி TTF அண்ணா விழுதுகள் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நிறையா கமெண்ட்ஸ் பண்ண குட்டி குட்டி பிரச்சனைகள் வர அது கான்ட்ரவர்சியில் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா அதில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்களை தனியாக கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னும் நிறையா விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் அவுட்டிங் போகிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் இவங்க இப்போது ஜீ தமிழில் குக் ஷோ ஒன்று பண்ணிட்டு வராங்க. இவங்க எப்போவுமே ஜாலியாக தான் இருந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோயா பார்த்தீங்கன்னா ஜப்பியாக இருக்கனாலையும் இவங்க இன்னசென்ட்டாக இருக்கனாலையும் நிறையா பேர் இவங்கள ரசிப்பாங்க. இவங்க ரீசெண்டாக யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது இவங்க காதல் கதையை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஒரே வார்த்தையாக சொல்லியிருப்பாங்க, TTF வாசனை எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ரெண்டு பேரும் டேட் பண்ணோம், ஆனால் அவன் என்னை விட ரொம்பவே சின்ன பையன், அதையும் தாண்டி இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதே இல்லை. அவங்க அம்மா கூட எனக்கு ஒரு வாட்டி கால் பண்ணி என்னுடைய பையன் மலைமலையாக ஏறிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் பையன் இப்படி இருக்கனால தான் யாருமே அவன் கூட வாழ முடியாது அப்படின்ற மாதிரி ரீப்ளே பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலான நிலையில் TTF Vasan தனது காதலை முதல் முறையாக காட்டியிருக்காரு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவருடைய மாமா பொண்ணு தான். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள ஃபேமிலி இஷ்யூ இருக்குது அப்படின்றனால அவங்க முகத்தை காட்டலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்தா ஃபாலோவர்ஸ், நீங்கள் Shalini Zoya love பண்ணுறீங்களா இல்லை அவங்க மாமா பொண்ணை லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு நான் யாரை லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஸோ என்னோட மாமா பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஷாலினி ஜோயாவையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். லைஃப்ன்றது அன்பிரடிக்டபிள், அது வந்து நல்லா யோசிச்சு பார்த்தா தான் புரியும், சும்மா யோசிச்சு பார்த்தா சிரிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு கண் கலங்கி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. மேலும் எனக்கு மாமா பொண்ணையும் பிடிக்கும், ஷாலினியும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களில் எத்தனை பேர் TTF Vasan Shalini Zoya ஜோடிக்கு ஃபேன்ஸாக இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.